சாபம் நீங்க என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்? Welcome to கனவு பலன்கள் சேனல். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது சாபம் நீங்கள் என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த சாபம் நீங்கள் இதுவரை நாம் செஞ்ச தவறை நினச்சி மனம் வருந்தி திருந்துவது தான் உண்மையான பரிகாரங்க. மானிடர்களாக பிறந்த நாம தவறு அப்படின்னு அறிந்து பிறருக்கு இழைக்கும் செயலே பின்னால் இல்லைன்னா இனி வரும் ஜென்மங்களில் சாபமாக மாறுது. நாம் செய்த செயல்னால பாதிக்கப்பட்டவரை கண்டு அவங்க கிட்ட மனதார மன்னிப்பு கேட்டால் அவங்க அளித்த சாபம் நமக்கு உடனே நிவர்த்தி ஆயிடுங்க. அதை விடுத்து வாயில்லா உயிரினங்களை பேணி காப்பாற்றி ஆலய பணிகளை மேற்கொள்வது, வயதானவங்களை பாதுகாப்பது, நீண்ட நாட்களுக்கு நல்லவர் கெட்டவர் என்று இனம் பிரிக்காமல் அனைவருக்கும் நிழல் தரும் மரங்களை நட்டு வளர்ப்பது, இந்த மாதிரி செயல்கள்லாம் கோடி புண்ணியம் உண்டாகுங்க.